K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு விற்பனை எட்டு விற்பனை பதிவு கிட்டத்தட்ட பார்த்துடலாமுங்க. ஒரு இளம் கன்றோட ஒரு மாடு மயில மாடு வந்திருக்குதுங்க. ஒரு காளைக்கன்று வந்திருக்குது. ஜோடி செவலை மயிலை கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு குவாலிட்டியில் நல்லா பிரீடு குவாலிட்டியான கிர் காளைக்கன்று, பூச்சி கேட்டுற தெளிவான கிர் காளைக்கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். காராம்பசு கிடாரி இருக்குது. தெளிவாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. விற்பனை ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நேரில் வந்து பார்த்துட்டு ரெண்டு கன்று இன்றைக்கி போடக்கூடிய ரெண்டு கன்று தெளிவான ஜோடி கன்று வந்துருந்தாங்க. அதை ஓகேன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது நேற்று போட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே நம்ம ரிப்ளை கொடுக்குறோமுங்க. வயது ஒரு பத்து மாதம், சுழி சுத்தமாக இருக்குமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். பெரிய மாடுகள் சின்னதாக தெரியலாம், சின்ன மாடுகள் ஒரு துளி பெருசாக தெரியலாம். அதை வந்து நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நாலஞ்சு இருக்கும்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும்னு நினச்சிக்கிட்டா மட்டும்தான் அது கரெக்டாக சரியாக செட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் நம்ம நம்ம தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து சின்னதாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும். அதனால் வந்து தெளிவாக கேட்டுக்குங்க. என்ன சைஸ் வரும், என்ன வயசு அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து பண்ணுறனாலும் சரி, நீங்கள் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணுறனாலும் சரி பண்ணிக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஒன்று காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபார்ம் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்தையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். நீங்கள் எந்த மாடு எந்த கன்று வேணும் அப்படிங்கிறத மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா நேரில் வந்து பார்த்து வாங்கிறவங்க வாங்கிக்கலாமுங்க. இந்த காளைக்கன்று பொறுத்தளவுக்கு ஜோடியாக வேணாலும் நம்ம ஜோடி போட்டு கொடுக்குறோமுங்க. பதினொன்றரை புடி இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்து கரெக்டான ஒத்தநாடி உடம்புல நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. அடிவேர் தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வந்து சேருமுங்க. திமிழும் நல்லா வாடல்லே கரெக்டான திமிலாக இருக்குது. இன்னும் திமிழ் வந்து பார்த்திங்கன்னா மாடு உடையடிச்சு காய் காய் வாட்டி காதடிச்சு வரும்போது தெளிவாக வந்து சேரும். மாடு நல்லா பெருவெட்டு மாடாகவும் வந்து சேருமுங்க. ஒரு பதினொன்றரை புடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உயரம் விற்பனை விலை இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. கண்ணாமூலி நல்ல வெளிச்சமான கண்ணாமூலி இருக்குது. தாடை அருந்தாடையில் தான் இருக்குதுங்க. தொப்புள் கொடி ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் இருக்குது. வாலிறக்கம் தெளிவாக இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். எல்லாமே ரெண்டு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கிறோம்.
விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லியிருக்கிறோங்க. நம்மளோட எந்த பதிவுலையும் விலை நிலவரத்தை சொல்லாமல் கண்டிப்பாக பதிவிடுறது கிடையாது. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறதாங்க எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுது அப்படிங்கிறது வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம வண்டி வாகனங்கள் வாரத்தில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நட போயிட்டு வருது. அதனால் வந்து ஜாயிண்ட் வாடகை ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியுங்க. விருப்பம் இருக்கிறவங்க மற்ற விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. காரம்பஸ் கிடாரி, சுழி சுத்தமான கிடாரிங்க. வெள்ளை மர மர அந்த வெள்ளை புள்ளிகள் இதுக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் சுழி சுத்தமான கிடாரிங்க. ஒரு பதினெட்டு இருபது மாதமான சுழி சுத்தமான கிடாரி, ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினெட்டு டு இருபது மாதம்ங்க. இன்னும் பல் போடலை. காளைக்கிணை சேர்க்கும் பருவத்தில் தயாராக இருக்குதுங்க. காம்பு கருப்பு, நாக்கு கருப்பு, காது உள்மடல் கருப்பு, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை புள்ளி மறைகள் இல்லாத தெளிவான சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. இருபது மாதமான காங்கி கன்று, காராங்கன்று, காராம்பசு கிடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நேரில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னா வீடியோவை பார்த்துட்டு வர்றீங்கன்னா எந்த மாடு எந்த கன்றுன்னு தெளிவாக கேட்டுக்குங்க. இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது, அவைலபிள் இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வந்துக்கலாமுங்க. இந்த இருபது மாதமான சுழி சுத்தமான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பத்தாயிரரூவா முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இன்றைக்கி கா காலைக்கு இணைசேர்க்கப்படலைங்க. இன்னும் எப்போ பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் காளைக்கு சேர்த்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம வீடியோவில் ஏதாவது சொல்ல தவறியிருந்தாலும் அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. நேரில் வர்றவங்களும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றோம். இல்லைனாலும் பசங்க இருப்பாங்க, வந்து ஃபார்மை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு மாட்டில் பெருமாடாகும். காராம்பஸ் கிடாரி ஒரு அளவான விலையில் தே வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான செவலை மற்றும் மயிலை கன்றுகள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகளுங்க. செவலை மற்றும் மயிலை ஜோடி கிடாரி கன்றுகளுங்க. ரெண்டுக்குமே வயது ஒரு பத்து மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கொம்பு நாளும் தெளிவான ஒரே கொம்பு அமைப்பில் வந்து சேரக்கூடிய கன்று. கையால் ஊக்கம், நெட்டு நீளத்தில், அகலத்தில், உடம்பு சைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே வரக்கூடிய கன்று. செவலை கன்று மற்றும் மயிலை கன்று, கிடாரி கன்றுங்க. வீடியோவை பார்த்துட்டு நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு டக்குன்னு நீங்கள் நேரில் வாங்க. இல்லை வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்த அடுத்தடுத்து கூப்பிட்றவங்களுக்கு நம்ம மாடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெளிவான விளக்கம் சொல்ல முடியுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம், ரெண்டுமே சுழு சுத்தமாக இருக்குதுங்க. கொம்பு நாளும் தெளிவாக இருக்குது, கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும், காம்பு நாளும் தெளிவாக இருக்குங்க. இன்னுமே நல்லா இலவாக இருக்குன்னுங்க. ரெண்டும் வாய் கடிசு நல்லாயிருக்கும். தவிடாட்ட தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. எங்கே கொண்டு போய் விட்டோம்னாலும் குமிஞ்சு தலை நிமிராமல் மேயிற அளவுக்கு நல்ல வாய் கடிசல் இருக்குது. ரெண்டு கன்றும் ஜோடியாக வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை கிடாரி கன்றுகளோட விற் காங்கேயம் கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஒரு கன்றை எச்சா வாங்கியிருப்போமுங்க. ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கம்மியாக வாங்கியிருப்போம். ரெண்டையும் வந்து ஈக்குவல் பண்ணி நம்ம ஒரு ஜோடியாக ஒரு விலை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக பிரித்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கன்றுக்கும் தனித்தனியான விலை மாறுபட்டு வருங்க. ஏன்னா நாற்பத்தொம்பது ரூபா போட்டிருக்கோம் அப்படின்னா அதை பிரித்து நம்ம இருபத்தி நாலரைக்கு கொடுக்க முடியாதுங்க. கொஞ்சம் சேர்த்து தான் விலை சொல்லுவோம். அதுலேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா ஜோடியாக கொடுத்தோம்னா ஒரு லாபம் எங்களுக்கு கிடைக்குங்க. ரெண்டு கன்று விற்பனை ஆயிடுது. தனித்தனியாக கொடுக்கும்போது ஒன்று விற்பனை ஆகாமல் இருக்கும், ஒன்று வந்து விற்பனை ஆகும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் முன்ன பின்ன எச்சா தான் வரும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேறு சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவுபடுத்திய பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் விலை பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு நம்ம வந்து கன்றுகள் மாடுகள் நீங்கள் எதுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அதை வந்து கொடுத்தாச்சு, விற்பனை ஆகி விட்டதை நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அடுத்து நம்ம ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்குறேன்னு கூப்பிடும்போது ஃபோன் எடுக்காமல் விட்டுறது, இல்லை அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு கேன்சல் பண்ணுறது, அந்த மாதிரி சூழ்நிலை வந்து அம அமைச்சிக்காதீங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு உங்களுது, அதை எப்போ பிடிக்கும், எப்போ நம்ம வீட்டுக்கு வரும், நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதை அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது விற்பனை பதிவில் ஒரு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. பூச்சிக்காலைக்கும் நம்ம வட இந்தியா போய் வாங்கிட்டு வர முடியாதுங்க. ஒரு கிரு கன்று, காளை கன்றுங்க. கிர்மாட்டோட கன்று, வயது ஒரு பதினோரு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ப்ரீடு குவாலிட்டி. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் வாய்ந்த மாடு. நம்ம லோக்கலில் ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே பவானி பக்கத்துலேயே இருந்த மாட்டோட கன்றுங்க.
கன்று நல்லா இருக்குது, ப்ரீடு குவாலிட்டியும் இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா வடந்திய மாடுகள் நம்ம பூச்சி காளைகள் வந்து பார்த்திங்கன்னா அது கே தேடும் போது கிடைக்காது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி காளையெல்லாம் வாங்கிட்டு போய் வெட்டிக்கு தான் விற்றுறாங்க. இது வந்து வளர்ப்பு கொடு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம தெளிவாக நம்ம வீடியோ பதிவு போட்டிருக்கிறோமுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனுசரித்து தான் போட்டிருக்கிறோம். கண்ணுக்கு வயது பதினோரு மாதம் ஆகும். சந்தை நிலவரத்தோட அனுசரித்து தான் போட்டிருக்கிறோமுங்க. பூச்சிக்காளைக்கு நம்ம வட இந்திய மாடுகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பூச்சிக்காளைக்கு பயன்படுத்துறதுக்கு நல்ல கன்றுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தொப்புள் இறக்கத்தோட பால் வர்க்கம் அந்த ரெட்டத்திமில் அமைப்பில் இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூணு மாதம் கண்ணில் இருக்கையில் வட இந்திய, அதாவது வந்து அந்த குஜராத் பகுதியிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடுங்க. அங்கேயே வந்து இந்த கன்று சினையாக இருந்தது, வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வாங்கிட்டு வந்தது. அதே மாதிரி நல்லா கன்று ஒரிஜினல் ப்ரீடாக போட்டிருக்குதுங்க. நல்ல கைப்பாங்கு, வாய்க்கடிசு எல்லாமே இருக்குது. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்புக்கு மட்டும் கொடுக்கப்படும். நல்ல ஒரு ப்ரீடு காளையாக வேணும், வட இந்திய மாடுகளுக்கு ஊசி போடுறதுக்கு பதிலாக காளை வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யுங்க. கன்று நல்ல கன்றுங்க, நூறு சதவீதம் நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. அதே மாதிரி நம்ம காங்கேய மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குமோ அதே மாதிரி சுழி சுத்தமும் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. நீங்கள் பற்கள் எட்டு பற்கள், வெந்தர்கள் இரண்டு வெதர்கள், நெத்தி சுழி, புடன் சுழி, முதுகு சுழி எல்லாமே வந்து இருக்க வேண்டிய இடத்துல தெளிவாக இருக்குதுங்க. ஒரு வடந்திய கன்று பூச்சி காளைக்கு பயன்படுத்துறதுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். கன்று நல்ல பெருவிட்டாக வந்து சேருங்க. நல்லா தெளிவாக பால் விட்டு வளர்த்துன கன்று தான். வாய் கடிசும் ரொம்ப தெளிவாக இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து மாடுகளுக்கு வந்து இந்த அந்த சினை ஊசியில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி காளையில் வச்சுருந்தீங்கனாலும் கொண்டு போய் விடலாமுங்க. ஏன்னா உங்கள் சிந்து மாட்டோட இந்த ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி கிர்ரு வடந்திய மாடு இதெல்லாம் வந்து கலந்து வரும்போது கறவைத்திறன் அதிகரிக்குதுங்க. அதனுடைய பாலினுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்னஸாக வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஊசி போடுறதுக்கு போல் இந்த மாதிரி காளையை பயன்படுத்தினா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட இது கருத்தை சொல்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிகாம்பு சுத்தமுள்ள கிடாரிங்க. ரெண்டாம் ஈத்து கிடாரி. பால் வந்து நேரம் மடியில் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக இருக்குங்க. நல்ல கற்கா மயிலில் வரக்கூடிய கிடாரிங்க. நல்ல செந்தார டைப்பு, மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடந்திய கன்று தான் போட்டிருக்குதுங்க. ஒரு காளை கன்று போட்டிருக்குது. நல்ல சைனிங்கில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்துங்க. போன ஈத்து வந்து வச்சுருந்த நண்பர் வந்து உங்களுக்கு கன்று போட்டே வந்து ஒரு இருபது நாளில் வந்து கண்ணுக்கு வந்து அம்மை நோய் வந்து வந்து கொஞ்சம் தவறிடுச்சுங்க. அதனால் வந்து பெருசாக கறக்காம விட்டுட்டாங்க. இந்த ஈத்து கொண்டு போய் கறக்கிறவங்க நல்ல முறையாக கறக்கலாம். அதே மாதிரி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அப்படியே ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு நீவி கொடுத்துட்டு அப்படியே கறந்தோம்னா மாடு நல்லா பழகிக்குங்க. பால் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகவும் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. கன்று வந்து காளை கன்றுங்க, கிராஸ் கன்று, காளை கன்று. கிடாரி ரெண்டாம் ஈத்து கிடாரி இப்போ தான் கடைப்பல் ஏறிட்டு இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கால் அணைச்சிக்கலாமுங்க, தொந்தரவு இருக்காது. மற்றபடி கறவைக்கு நீங்கள் ஒரு தலையீத்து கிடாரியை பக்குவமாக கறக்கிற மாதிரி கறந்து பழகிட்டிங்கன்னா நல்ல மடிசெட்டில் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு நம்ம இடத்துல இருக்குது அப்படிங்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு நம்ம சொல்லும் போது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்து போச்சுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து தான். கன்று வந்து சிந்து கன்று, அதாவது வந்து கிராஸ் கன்று, கெடாரி கன்றுங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று தவறாக சொல்லியிருந்தோம். ரெண்டாம் ஈத்து காடை மாடுங்க, கெடாரி கன்று, சிந்து கன்று, கெடாரி கண்ணோட நல்லா ஜெர்சி கண்ணோடு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு பழக்கிட்டிங்கன்னா மாடு ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று தானுங்க இந்த மாடும். இதோட தாயும் நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. விருப்பம் இருந்ததுன்னா நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாம் ஈத்து கிடாரி கிராஸ் கன்று, நல்ல ச சந்தன பில்லில் வரக்கூடிய கன்று, கிடாரி கன்றுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு உள்ளே அனுசரித்து வருங்க. ஒரு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தெட்டு ரூபா ரேஞ்சில் முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கொண்டு போய் கறவைக்கு பழக்கி நல்ல முறையாக ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சு கறந்துக்கலாம்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தஞ்சு டு ஒரு நாற்பத்தெட்டு ரூபா ரேஞ்சில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. இல்லை கோயிலுக்கு ஏதாவது கொடுக்குறீங்கனாலும் தாராளமாக வந்து நீங்கள் கோயிலுக்கு அந்த மாதிரி கொடுக்குறீங்கன்னா கொடுக்கலாம். நல்ல வாய் கடிச்சு ரொம்ப சாதுவாகவும் இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா சிந்து கன்று, கிடாரி கன்று. நம்ம வளர்ப்புக்கே வளர்த்துறதுனால இந்த கன்றில் நாளைக்கு ஒரு நல்ல நாட்டு மாட்டில் ஓட்டுச்சுன்னா ஒரு இருபது ரூபா பட்ஜெட்டில் தாராளமாக விற்கக்கூடிய அளவுக்கு கன்று நல்ல தெளிவான கன்னாக வந்திருக்குது. கண்ணை வளர்த்தி கொடுத்தாலும் கூட நம்மளே வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு உம்பளச்சேரி இன குட்டை மாட்டோட கன்றுங்க. குட்டை கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்று நல்ல துடிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வாய் கடிச்சு தெளிவாக இருக்கும். தவிடு ஆடுற தீவனமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக எடுத்துக்கூடிய அளவுக்கு நாலு மாத கன்றில் தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கண்ணாக தான் வருங்க. ஒரு ரெண்டரை டு ஒரு ரெண்டே முக்கால் அடி மாடு தான் ஆகும். மும்பளச்சேரின்னா குட்டை கன்று. ஒரு கலர் வந்து பார்த்திங்கன்னா மாறாதுங்க. இதே கலரில் ஒரு செவலையில் நெத்திச்சுட்டியோட வாலில் காய் நாலு கால் வெள்ளையில் நடுத்தல சுத்தியோடு இந்த மாதிரி தான் வருங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையில் ஒரு ஆயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்து விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. உம்பளச்சேரியின குட்டை கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நாலு மாதம் ஆகுது கண்ணுக்கு. நல்லா வாய் கடிச்சு இருக்குது. தீவனம் பண்ணுற தீவனம் கூட தெளிவாக எடுத்துக்குதுங்க. வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா பட வாய் கடிச்சு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோமுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. முக்கியமான விஷயம் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு மேலே நம்பரை சரி பார்த்து ஃபோன் பண்ணி கேளுங்க. எத்தனாவது மாடு எத்தனாவது கன்று பிடிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். மீண்டும் நாளை ஒரு விற்பனை பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.